Hello மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க விஜய் மோனிஷா. சோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா வந்து Lakshmi Textiles இருந்து தான் உங்களுக்காக நான் ஒரு சூப்பரான ஆஃபரோட வந்திருக்கேன். எஸ், இப்போ ரீசெண்டா ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி தான் உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். இப்போ இந்த தீபாவளிக்கு மறுபடியும் அப்டேட்ஸ் வந்திருக்கு. அது என்ன அப்டேட்ஸ்னா வெறும் 99 ரூபாய் அதே ஆஃபர், பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த 99 ரூபாய் ஆஃபர் அண்ட் 199 ரூபாய் ஆஃபர்லாம் வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி குட்டியா தான் இருக்க போகுது வீடியோ. ஸோ டக்கு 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 நம்ம பார்த்துடலாம். அண்ட் ஒன் மோர் திங், இதை நீங்க நேரடியாகவும் வந்து விசிட் பண்ணலாம். ஆன்லைன் மூலியமாவும் நீங்க வந்து உட்கார்ந்தபடியே வந்து வித் ஷாப்பிங் வீட்லயே நீங்க ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. அப்படி நீங்க நேரடியா வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம மதுரை நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட் அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா ராம்ஜி ஸ்வீட்ஸ் கடை இருக்கும். அதுக்கு 2 கடை தள்ளி தான் பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே வந்து Lakshmi Textiles லொக்கேட்டா இருக்குங்க. ஸோ நேரடியா வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. வர முடியாதவங்க நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 3 பீஸ், அதாவது இப்ப 99 ரூபாய்க்கு வந்து நீங்க 3 பீஸ் எடுத்தீங்கன்னா கொரியர்ல போடப்படும். ஷிப்பிங் மட்டும் தனியா சார்ஜஸ். ஓகே, டிசைன்ஸ் பார்த்துடலாம், படபடபடன்னு பார்த்துலாம். ஓகேங்களா? எஸ், ஃபர்ஸ்ட் டிசைன். இந்த ஃபர்ஸ்ட் டிசைனே ரொம்ப ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. ஸோ இது நார்மல் கிளாத், நார்மல் இது கிடையாது. இது வந்து ஷிம்மரி கிளாத் ஆக்சுவலி. வெறும் 99 ரூபாய்க்கு இங்க பாருங்க. ஸோ வெறும் 99 ரூபாய்க்கு இவ்வளவு அழகான ஷிம்மரி கிளாத்ல நம்ம Lakshmi Textiles வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிஜமா. ஸோ ரொம்ப வந்து நல்ல தனியா ஒரு மாதிரி சிம்பிள் நீட்டா போட விரும்புறவங்க இந்த ஒரு ஷைனி லுக், இந்த ஷிம்மரி லுக்கை நீங்க வந்து வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுல கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. லைட் பிஸ்தா கிரீன், இந்த மாதிரி மெரூன் கலர் காம்பினேஷன், இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஷிம்மரி ஐட்டம் தான். 99 ரூபாய்க்கு வேற லெவல் காம்பினேஷன்ஸ்ல இருக்குது. ஸோ 99 ருபீஸ்க்கு அஸ் யூஷுவல் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ML XL வரைக்கும் மட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ 2XL இருக்கிறவங்க வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னன்னா M size. So M size okay, சூப்பரா தான் இருக்கு. எனக்கு எம் சைஸ் இப்போதைக்கு பத்தாது உங்களுக்கு, அதனால வைக்க முடியாது. ஸோ எவ்வளவு தூரம் இருக்கு? L XL 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி கிளாத் குவாலிட்டி பக்காவா இருக்கிறதுமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 99க்கு வெறும் 99 ரூபாய்க்கு நல்ல ஃபுல் லென்த்ல இருக்கக்கூடிய அனார்கலி பேட்டர்னும் அவைலபிளா இருக்கு. வித் ஸ்லீவோட அவைலபிளா இருக்கு. ஸோ உள்ள இருக்கிறது எல்லாமே வந்து ஸ்லீவ்ஸோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கும், கீழே அவைலபிளா இருக்கும். ஓகேங்களா? வித் ஸ்லீவோட உங்களுக்கு வெறும் 99 ரூபாய்க்கு நல்ல ஒரு குவாலிட்டியில வந்து சூப்பரா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்து நான் காமிச்சிட்டே வரேன். எது பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நேரடியா வந்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி நீங்க நிறைய பேக்கேஜஸ் இப்போ ஒரு பண்டல் ஓபன் பண்ணிருக்காங்க, அதுக்காக உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன். செம்மையா இருக்குல்ல, ஒரு மாதிரி ரிச் அண்ட் ராயலா. அது எல்லாமே வந்து ஓப்பன் கட்ஸ்லேயே இருக்குது, அம்பர்லாலே இருக்குது. இது ஸோ இந்த பேட்டர்ன் பர்டிகுலர்லி 99 ரூபாய்க்கு வேற எங்கேயும் கிடைக்காது. Because வந்து இது வந்து நல்ல ஒரு ரேயான் காட்டன் வித் இந்த இது பிரிண்டர்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ இந்த கோல்டன் பிரிண்டர் அந்த மாதிரி ஒரு லுக்ல சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் 99 ரூபாய்க்கு அழகா இருக்குதுங்க. ஸோ இந்த பேட்டர்ன் நீட்டா இருக்குது. இதெல்லாம் ஸ்ட்ரிங் ஆகாது. ஸோ இது வந்து எக்ஸல் அப்படின்னா இது எக்ஸல் சைஸ் அப்படியே இருக்கும், ஸ்ட்ரிங் ஆகாத ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்குது. அண்ட் அடுத்தடுத்து பார்ப்போம். காட்டன்ல ஒவ்வொரு இதுலயுமே இந்த பிளேன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஷிம்மர் காமிச்சேன் இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரேயான் காட்டன்ல சூப்பர் பியூர் காட்டன்ல அவைலபிளா இருக்கு. நல்லா கீழே வரைக்குமே அவைலபிளா இருக்கு. 19 ருபீஸ்க்கு ரொம்ப worth. Wow. So yoke with sequins பேட்டர்ன்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் கூட 99 ருபீஸ்க்கு அவைலபிளா இருக்கு.
இது பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஸோ நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன், நீட்டான ஒரு ரயான் மெட்டீரியல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல கலர்ஸ்மே வந்து ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். இங்க பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்குது. ஸோ இந்த தீபாவளி இன்னொரு 10 டேஸ் தானே இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் வந்து நம்மளோட ரெகுலர் வியர்ஸ்க்கு வேணும், ஆஃபீஸ் வியர்ஸ்க்கு வேணும், அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும், வெறும் 99 ரூபாய்க்கு வேணும்னா இப்போ நம்ம Lakshmi Textiles போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆஃபரை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இருக்க போதுங்க. செம்மையா இருக்கு இந்த ஒரு கிளாத் குவாலிட்டி, ரொம்ப அழகா இருக்குது. ஸோ குவாலிட்டி வைஸ் பக்காவா இருக்குது. நீங்க வீட்டுல உட்காந்துபடி நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு குவாலிட்டி நானே அஷூரன்ஸ் கொடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. சூப்பரா இருக்குல்ல. வெறும் 3 பீஸ் கூட நீங்க கொரியர் மூலியமாவும் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் மட்டும் தனியா வரும். நீட்டா இருக்குது. எல்லாமே வேற வேற கிளாத் குவாலிட்டி, நீங்க தாராளமா செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ காலர் மெட்டீரியல் கூட அவைலபிளா இருக்கு. சைஸ் பொறுத்த வரைக்கும் ML XL வரைக்கும் இருக்கு. 2XL இருந்துச்சு அப்படின்னா நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? நேரடியா வரவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஸோ டேரக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சு பார்த்து வாங்கிக்கலாம். வீட்டுல உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு ஸோ வந்து நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து தெரியணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்றேன். இது கிளாத் குவாலிட்டி அல்ட்டியா இருக்குது. நல்ல ஒரு subtle colour combinations, English colour காம்பினேஷன்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வா, பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு. வா, இங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் 99 ருபீஸ்க்கு மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு shiny with full and full ஸ்டோன்ஸ்ல இருக்கிறது கூட வெறும் 99 ரூபாய்க்கு நம்ம Lakshmi Textiles பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த செக்மெண்ட் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 299க்கு நல்ல கிராண்டான ஃப்ளோரல் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கிளாத் மெட்டீரியல் நம்ம பார்க்க போறோங்க. எஸ், இது வந்து ஜெய்புரி மெட்டீரியல். இதுவுமே பாத்தீங்கன்னா வெறும் 299க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன். ஆக்சுவலி இதோட கிளாத் குவாலிட்டி பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். லைக் காட்டன் ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு டைம் அலசிட்டு போட்டா எவ்வளோ ஒரு நம்மளுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் டைரக்டாவே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வெறும் 299 ரூபாய்க்கு இவ்வளோ நல்ல ஒரு லாங் கிளாத் மெட்டீரியல் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. சைஸ் பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் அப்படியே இருக்கும். லைக் இது வந்து XXL size, இது XXL size. So எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லாவே எக்ஸ்டென்ஷன் ஆகுது. ஸோ 2XL size தாராளமா நீங்க வீட்டுல இருந்தபடியே வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் தாராளமா பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸோ மார்க்கெட்ல உங்களுக்கு தெரியும் 499 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. பட் இங்க வெறும் 299 ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கோம் Lakshmi Textiles இருந்து. Because இது வந்து தீபாவளியோட அந்த 10 டேஸ் ஆஃபர்னால மட்டும். ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, நல்ல ஒரு அம்பர்லா பேட்டர்ன்ல ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் 299க்கு. அடுத்த 299 ரூபாய் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான இந்த மாதிரி சூப்பரான ஒரு பீகாக் மெட்டீரியல். இதுலயுமே யானை படம் அந்த மாதிரிலாம் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு த்ரெட்டட் மெட்டீரியல்ல ஜஸ்ட் 299க்கு உங்களுக்கு இந்த மாதிரி 3/4 அண்ட் வந்து சூப்பரான குவாலிட்டியில கிடைச்சிட்டு இருக்கு. இது வந்து 2XL. So 2XL எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்க.
2XL சூப்பரா அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல நீங்க ஒரு பீஸ் கூட கொரியர் மூலியமா வாங்கிக்கலாங்க. செம்மையா இருக்கு. 299க்கு ரொம்ப ஒர்த்தபிள். ஏன்னா இது வந்து ட்ரெஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி அழகழகான எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்ல நல்ல பிராண்டடான டேக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸ். இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 299க்கு நம்ம Lakshmi Textiles தான் இந்த தீபாவளி வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்ம கிளாத் குவாலிட்டிப்பா, சூப்பரா இருக்கு. இந்த ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ் அந்த மாதிரி எடுப்போம் பாத்தீங்களா, அதே லுக்ல அதே ஒரு குவாலிட்டியில நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பட் 299ன்றது வர்த்தபிள், சூப்பரான பீட்டபிள் பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் அதே தான், ஜஸ்ட் 299க்கு வேற லெவலில் இருக்கக்கூடிய சாட்டின் கிளாத் கூட நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ இது எல்லாமே வந்து சாட்டின் கிளாத் வித் வந்து நீட்டான ஒரு யோக் பேட்டர்ன்லயும் சீக்வன்ஸ்லயும் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைஸ் நான் சொல்லியிருப்பேன், ML XL 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். நைஸ்ல பேட்டர்ன் வாஸ் சோ கியூட். நல்ல ஒரு மெட்டீரியல்ல உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தடுத்து நான் வந்துட்டே இருக்குது. எல்லாமே வந்து ப்ரீமியமான டேக்ஸ் ஒர்க் வச்சதுதான். அண்ட் இந்த பர்டிகுலர் பீஸ் பார்த்தீங்கன்னா ஷைனான ஒரு பர்டிகுலர் பீஸ், சூப்பர் குவாலிட்டி இருக்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு தெரியுதா, சூப்பரா வந்து ஒரு ஷிம்மரி கிளாத் மாதிரி இருக்குது. அந்த ஒரு மெட்டீரியல் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் டாப்பே வந்து வெறும் 299 ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப எலிகண்டா இருக்குது. ஸ்டோன்ஸ்ல இங்க பாருங்க, பாருங்களேன். ஸோ ஒண்ணு கூட வந்து உதிராம அழகா நீட்டா இருக்கக்கூடியது. அந்த மாதிரி நல்ல ஹெவி குவாலிட்டியில இருக்கக்கூடிய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் 299க்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஒரு பீஸ் கூட கொரியர்லயும் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் மட்டும் தனியா பே பண்ற மாதிரி வரும். நேரடியா வரீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் ஸ்ட்ரீட்குள்ள நேரடியா வந்தீங்க அப்படின்னா ராம்ஜி ஸ்வீட்ஸ்க்கு ரெண்டு கடை தள்ளி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்ம லொக்கேட் ஆயிருக்கும். இந்த மாதிரி satin cloth, rayon material, pure cotton, Jaipur cotton அப்படின்னு எல்லா வெரைட்டிஸுமே ஜஸ்ட் 299ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்து பாருங்க. ஸோ இதெல்லாம் மெட்டர்னிட்டி ட்ரெஸ் சூப்பரா இருக்கும். நீட்டான ஒரு குவாலிட்டி, நீட்டான ஒரு பர்ஃபெக்ட் குவாலிட்டியில நம்ம போடுற மாதிரி அழகா இருக்கும். எல் சைஸும் இருக்கு, எக்ஸல் சைஸ் இருக்கு. இதுல மினிமல் குவாலிட்டி தான் இருக்கு. நான் லாஸ்ட் டைம் போடுறப்ப சூப்பரா போச்சு. அண்ட் இன்னும் இதுல வந்து மினிமல் அமௌண்ட் ஆஃப் குவான்டிட்டி தான் இருக்குது. யார் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Lakshmi Textiles ஒரு பிராண்டடான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. 599 ரூபாய்க்கு ரொம்ப ஹெவியான ஒரு கிராண்டட் கலெக்ஷன்ஸ் நம்ம இப்ப காட்ட போறோம். ஓகேங்களா? சோ இது எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு வெர்டிகல் சில்க்ல இருக்கக்கூடிய சோ காலர் வச்ச ஒரு ஐட்டம். அண்ட் ரொம்ப நீட்டா வந்து 2 பீஸ் செட்ஸே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 599க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ML XL 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரொம்ப தீபாவளி கிராண்ட் கலெக்ஷன்ஸ் வெறும் 599 ரூபாய்க்கு நம்ம Lakshmi Textiles இந்த டைம் போட்டிருக்கோம் மக்களே. இதெல்லாம் வந்து வெளியில மார்க்கெட்ல அப் டு 700க்கு மேல நம்ம பர்ச்சேஸ் பண்ணிருப்போம். ஹெவியான ஒர்க்ஸ் அண்ட் ஹெவியான ஸ்டோன்ஸ் ஒர்க்ல வெறும் 599 ரூபாய்க்கு இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. செம்ம சூப்பர் கிளாத்துங்க. ரொம்ப அழகான ஒரு நல்ல சூப்பரான கிளாத் மெட்டீரியல் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அண்ட் வந்து நல்ல கீழே வரைக்குமே இருக்குது. ஜஸ்ட் ஒரு லெகின் மட்டும் வியர் பண்ணா போதும், உங்களோட தீபாவளி கலெக்ஷன்ஸ் வெறும் 599 ரூபாய்க்கு முடிஞ்சிரும். இது எல்லாமே நல்ல ஒரு ராயல் டேக் கொண்ட ஒரு பேட்டர்ன் தாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிராண்டட் மெட்டீரியல். இதுமே வந்து மெட்டீரியல் வைஸ்மே சூப்பரா இருக்குது. ஜஸ்ட் வாவ், அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வைஸ் 599 ரூபாய்க்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. இதுல நீங்க 3 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா ஒரு டாப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவாங்க. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வெர்டிகல் சில்க்லேயே பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப கிராண்டா இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் வைஸ் பாருங்க, சூப்பரா இருக்குது. எல்லாமே ஃபாயில் பிரிண்ட்ஸ்லயும் அண்ட் யோக் பேட்டர்ன்ல த்ரெடட் ஒர்க்லயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்லீவ்லயும் சூப்பரா ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 599க்கு கிளாத் மெட்டீரியல் அவ்வளோ கிராண்டா ரொம்ப ஒர்த்தபிளா இருக்கு. சோ அது மட்டும் கிடையாது, அடுத்த 599 நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நல்ல பிராண்டட்ல இருக்கக்கூடிய 599க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆலியா படல இருக்கக்கூடிய 3 பீஸ் செட்ஸ் பார்க்க போறோம். வெறும் 3 பீஸ் செட்ஸ்ல எவ்வளோ? 599 ரூபாய்க்கு நம்ம லட்சுமி டெக்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே அப் டு 2XL வரைக்கும் இருக்குதுங்க. ML 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள், XL 2XL வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு நீட்டான மெட்டீரியல். ஸோ ஆஃபீஸ் வியர், எத்திக்கான ஒரு வியர் வந்து நம்ம போட்டுக்கலாம். கீழே வரைக்குமே இருக்குது. டாப் அண்ட் பேண்ட் சேர்த்துமே 599 ரூபாய்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. செம்மையா இருக்கலாம். ஸோ 3 பீஸ் செட்ஸுமே வந்து 599 ரூபாய்க்கு இந்த டைம் தீபாவளி ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ், சூப்பரான ஃபாயில் பிரிண்ட்லயும் அவைலபிளா இருக்கு. பேண்ட்டும் அவைலபிளா இருக்கு, ஷாலும் அவைலபிளா இருக்கு.